ஷாபாஷ் ஷாபாஷ் தாண்டா திமுக ஷாபாஷ்.
ஐயா ஐயா பத்தே வீடியோ முத முத தொடங்கலாம் பார்த்தேன், அதுக்குள்ளே சபாஸ் சபாஸ்னா எப்படி
என்னங்க என்னங்க என்ன என்ன தெரியுமா தெரியாதா?
சொன்னா தானே தெரியும்.
ஏங்க திமுக எவ்வளோ பெரிய காரியம் பண்ணிக்கிறாங்க, அப்புறம் அவங்கள பாராட்ட வேணாமா?
சமூக நீதி அரசு தலைவா அப்படிதான் இருக்கும்.
ஆ அப்படிதான் இருக்குன்றீங்களா? நல்லா இருந்துச்சு.
ஆ
இன்னைக்கு செய்தி பார்த்தீங்களா இல்லையா?
பார்க்கலையே.
நாளைக்கு என்ன நாள்?
நாளைக்கு அண்ணன் திருமா அவர்கள் தலைமையில வந்து மதச்சார்பின்மை காப்போம் பேரணி.
காப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பேரணி நடக்க போகுது இல்லையா?
ஆமா,
அந்த பேரணியில ஒரு விடயத்துக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் தடை போட்டிருக்கிறாங்க.
அப்ப
அதுக்காக தான் ஷாபாஷ் சபாஷ், சமூக நீதி மண்ணுக்கு சபாஷ்.
இதெல்லாம் நியாயமா?
அது
தடை ஓட்டதுக்கு சபாஸ் சபாஸ்னா நீ யாரை பாராட்டுற, யாரை சொல்ல சொல்ல?
என்ன பண்றது என்ன பண்றது, உள்ளுக்குள்ள இருக்கிறோம் அப்படிதானே பேசி ஆகணும். சரி, ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பேரணிக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அதுல ஒரு பர்டிகுலர் ஒரு விடயத்துக்கு தடை போட்டிருக்காங்க. அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இன்னைக்கு காலையிலிருந்து சமூக வலைத்தளங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லா பாருமே பெரும்பாலும் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி அப்படின்ற மாதிரி ஹேஷ்டாக போட்டு ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்க.
ஆமா
சரிங்களா? இதுல கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஹெலிகாப்டர் மூலமாக அப்படியே மேல வந்து அப்படியே பூ தூவுற மாதிரி ஒரு நிகழ்வு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ஆமா. அடாடாடாடா வா, என்னங்க ஒரு பிரதமர் கூட அந்த ஏற்பாடு இல்லையாங்க, ஒரு முதலமைச்சரை கூட இந்தியாவில் ஏற்பாடு பண்ண பார்த்தது இல்லையாங்க.
ஆ அதுதானங்க பொறாமையாகி போச்சு.
புறாமையா?
ஆமா, அதுக்கு தான் பொறாமையாகி போச்சு.
ஆ
என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ஒன்பது லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த ஹெலிகாப்டர் வந்து புக் பண்ணிக்கிறாங்க.
சரி
விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க புக் பண்ணிக்கிறாங்க. யாரு? தலைவர் வந்து புக் பண்ணல, தொண்டர்கள் என்ன பண்ணிருக்காங்க, தானா முன் வந்து நம்ம தலைவனுக்கு மேலிருந்து பூவை தூவணுப்பா அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க.
சரி.
சரியா? ஸோ இந்த நிகழ்வுக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பூ தூவக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுக்கு நாங்கள் அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அனுமதி மறுத்திருக்கிறாங்க. ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, இதுவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு மேலிருந்து பூ தூவதற்காக தொண்டர்கள் ஏற்பாடு செய்து காவல் நிலையத்தில் அனுமதி கேட்டாங்க அப்படின்னா இந்த காவல்துறை அதிகாரிகள் அனுமதி தராம இருந்திருப்பாங்களா?
நான் ஒன்று சொல்லவா?
ம்
அனுமதி தருவாங்களா தரமாட்டாங்களா ரெண்டாவது.
ம் ம்
நான் என்ன கேட்குறேன், அதான் ஆளுகின்ற அரசை கேட்கக்கூடாது, கேட்குறேன்.
ம் சரி, கேளுங்க, கேட்டுதான் ஆகணும்.
தரையில் தரையில் ஏதாவது மக்களை நெரிசலை ஏற்படுத்துகிற மாதிரி, ஏதாவது தொடர்ந்து போகிற மாதிரி, ஏதாவது அதில் ஒரு பண்ணால் நீங்கள் தடை போடலாம்.
ஆ ம் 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 ஆமாம்.
ஏன்னா கப்பலில் கூட போகிறான், அதில் கூட இங்கிட்டு கப்பல் வருது இங்கிட்டு கப்பல் வருது, அதில் அது பண்ணால் கூட தடை போடலாம்.
ம் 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 ம்
வானத்தில் அது வாட்டுக்கு பறக்குது, நிகழ்ச்சி அது வாட்டுக்கு ஒரு இடத்துல நடக்குது, அந்த நிகழ்ச்சியில போட்டா போட்டு போறான்னு விட வேண்டியதானே.
ஆமாம். ம் ம் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இப்போ என்ன அதுதான் சொல்றேன், இவங்களுக்கு என்ன ஒரு இதுனா, என்ன தமிழ்நாட்டில் வந்து திருமாவர்களுக்கு இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்களே, இது எப்படி கொடுக்கலாம்? கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா அப்படின்னா அவர் மக்களுடைய மனங்களில் உயர்வாரு, தொண்டர்கள் மத்தியில் உயர்வாது, சமூக வலைதளங்கள் பேசுபொருளா மாறும், இதன் மூலமா ஒரு மிகப்பெரிய ஐக்கானிக்கா மாறுவாரு. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி யாரும் செஞ்சது கிடையாது, இவங்க ஃபர்ஸ்ட் செய்யணுமா, அனுமதி கொடுக்காதடா அப்படின்ற மாதிரி தடுத்துருக்குறாங்க.
இது மட்டும் காரணம் கிடையாது.
ம்
இந்தியாவிலே யாருமே செய்யலை.
ம் ம்
இந்திய நாட்டு பிரதமருக்கு இந்த மாதிரி வரவேற்பு கொடுக்கல, எந்த முதலமைச்சரும் கொடுக்கல.
ம் ம்
இந்த சாதியிலே நான் தான் உயர்ந்த சாதி, என்னை தவிர வேறு யாருமே இல்லைன்னு சொல்லக்கூடிய எவனுக்கு அந்த மாதிரி நடக்கலை.
ம் ம் ம்
இங்கே சம்பவம் ஒரு சாதாரண அன்றாட அன்னங்காட்சி வீட்டில் பிறந்த அந்த திருமாவுக்கு வந்து இப்படி ஹெலிகாப்டர்ல மலர் தூவதன் மூலமாக வந்து இது வந்து ஒரு சாமானிய மக்களிலிருந்து ஒரு தலைவன் உருவாகி விட்டார், இந்தியாவே திரும்பி பார்க்க, நாளைக்கு இந்தியாவுக்கே தலைவரானா என்ன பண்றது, இப்படி பல்வேறு விடயங்களை மனதில் வைத்துக்கொண்டு இதோட கூட சாதி, இந்த சாதிய புத்தி இருக்கு தெரியுமா, அந்த சாதி புத்தினே தடை.
ம் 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 அதான் அதான். ம் ம் ஆ ஆ ஆ அதுக்கு தான் நான் சபா சொன்னேன், அதுக்கு தான் சபா சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி செய்தி வந்தோடனே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சில போலி பரியாரசில் என்ன பண்ணாங்க அப்படின்னா சமூக வலைத்தளம் உட்காந்து எழுதுனாங்க.
ம்
அது எப்படிங்க மக்கள் வந்து நிறைய பேர் கூடுறாங்க, அந்த மாதிரி கூடுகின்ற இடங்கள்ல எப்படிங்க ஒரு ஹெலிகாப்டர் அவங்க கொண்டு வரலாம், கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது ஏதாச்சும் கோளாறு ஆகி போச்சுன்னா பிரச்சனை ஆகி போயிருமே அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் எழுதுனாங்க.
ம் ம் ம்
அதை நியாயப்படுத்தி எழுதின காட்சியெல்லாம் பார்த்தான்.
சில முட்டாள்கள் அப்படித்தான் இருப்பாங்க.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அப்படி பார்த்தோம்னா வந்து ஹெலிகாப்டர் மேலே பறப்பதற்கே தடை விதிக்கணுமே. ஏன் இன்னைக்கு வந்து சென்னையில வந்து ஒரு விமான சாகச நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் நடத்தினாரே, பல்லாயிரக்கணக்கான நபர்கள் திரண்டாங்களே, பல லட்சம் நபர்கள் அதுல கூட வேடிக்கை பார்க்க திரண்டாங்களே.
ஆ ஆமா, வேடிக்கை பார்க்க அப்போ விழுந்திருந்தா
ஆ என்ன பண்ண முடியும்? அதுதான் இது வந்து என்னன்னா அவங்களுடைய நோக்கங்கள் வந்து அது கிடையாது. நீங்க ஆமா, நீங்க சொன்ன மாதிரி சாதி புத்தி.
சாதி புத்தி.
விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனா நான் திருமாவளவன் வந்து மக்கள் மத்தியில பேசுகோலா மாறிடுவாரு, சமூக வலைத்தளங்களை வைரலாகும், அந்த அந்த வீடியோ காட்சி வைரலாகும்.
இந்தியாவை தாண்டி உலகத்தை வாழக்கூடிய தமிழர்கள், மற்ற தலைவர்கள், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இந்தியாவில் வந்து குறிப்பாக வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தலைவராக உருவ உருவான ஒரு மனிதருக்கு வந்து இப்படி மலர் தூவுற தூவுறார்களே.
ம்
நெல்சன் மண்டேலா நம்ம பார்த்தது கிடையாது. அப்ப அந்த ரேஞ்சில் ஒரு தலைவர் இங்க இருக்கிறாரு.
ம் ம் ம்
அப்ப ஆபிரகாம் லிங்கனை பார்த்தது கிடையாது. அந்த ரேஞ்சில் ஒரு தலைவர் இங்க இருக்காரு அப்படின்றத வந்து இந்தியாவை தாண்டி உலக நாடுக்கு இது செல்லும் செய்தியா மாறிவிடக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க.
ம் ஆமா. இப்ப அதே மாதிரி தோழர், சமீப காலமாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த மாதிரி பல வகையான அதிருப்திகள் வந்து இருக்கு தோழர்.
ஆமா
பெரும்பாலும் எதற்கு வந்து அனுமதி தர்றது கிடையாது. வடகாடுல வந்து ஒரு சாதி பிரச்சனை நடந்து தெரியுமா?
ஆமா,
பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள இடைநிலை ஜாதியை சார்ந்த உள்ள புகுந்து உடைமைகள் எல்லாத்தையுமே வந்து அடிச்சு உடைச்சாங்க, வீட்டை கொளுத்துனாங்க. ஸோ அந்த சம்பவத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போராட்டம் பண்ண போறேன்ற மாதிரி போராட்டத்தை அறிவிச்சாரு. அதற்கு காவல்துறை அதிகாரிகள் அனுமதி தரல. சமீபத்தில் வந்து ஐயாச்சாமி புல்லட்ல போன ஐயாச்சாமியை கையை வெட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் புல்லட் ஓட்டுவோம், இது வந்து சாதி ஆதிக்கத்தை நிரூபிக்கின்ற ஒரு பேரணி கிடையாது, சமத்துவத்தை நிரூபிக்கின்ற ஒரு பேரணி அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் மதுரை மாவட்டத்தில் பேரணி நடத்தினாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்எல்ஏ சிந்தனை செல்வன் உட்பட நூறு பேர் மேல வழக்கு போட்டாங்க, அனுமதி வாங்கியிருந்த போதிலும் கூட.
இதெல்லாம் ரீசெண்டாக நடந்த சம்பவத்தை சொல்றீங்க.
ம்
நான் பழைய வரலாறு ஒன்று சொல்றேன்.
ம் ம்
மேலவளவில் படுகொலை நடந்திருக்கு.
படுகொலை நடந்துருச்சு. அதுக்கு அதுக்கான வந்து பார்த்தோம்னா வீர வணக்கம் செலுத்தும் இல்லையா, இதெல்லாம் முடிஞ்சிருது.
ம்.
திருப்பி வந்து அண்ணன் திருமா வந்து என்ன பண்றாரு, ஒரு பேரணி நடத்துறாரு. பேரணி நடத்துறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணா மேலே உள்ள போய் வந்து அவங்களுக்கு வந்து நான் வீர வணக்கம் செலுத்தணும் அப்படின்னு மாலையெல்லாம் வாங்கிட்டு மாலை வாங்கிட்டு போறாரு.
ம். ம்.
போகும்போது என்ன பண்ணாங்க, போலீஸ் வந்து நீ அங்கே போனால் சென்சிட்டிவ் ஆயிரும், சாதி கலவரம் ஆயிரும் அப்படின்னு மேலூர்லேயே தடுத்துட்டாங்க.
ம்.
உடனே அண்ணன் திருமா என்ன செஞ்சாருன்னா மேலூரவே அதுதான் அந்த விடுதலை களமா நினைச்சுக்கிட்டு ஆனக்குள்ளே ஏழு மாலையை வச்சுட்டு வீர வணக்கம் செஞ்சுட்டு போயிட்டாரு.
ம். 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 ம்.
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, தடை என்பது இன்னைக்கு மட்டும் தடை இல்லை, அப்பயும் தடை போட்டாங்க.
ஆமா. ம். ம்.
அப்போ ஒரு யுத்தி அண்ணன் திருமா அன்னைக்கு அங்கனவே அதை களமா மாத்திட்டு போனாரு.
ம். ம்.
இன்னைக்கு ஹெலிகாப்டர் நீ தடுக்கிற, இதுக்கு ஒரு ஐடியா அண்ணன் திருமா வச்சிருப்பாரு.
ம். ம். ம்.
அந்த ஐடியா வந்து பார்த்தோம்னா பிரம்மாண்டமா இருக்கு நாளைக்கு.
ம்.
இதை பாக்குறதுக்கே என்ன போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா லட்சக்கணக்கான மக்கள் திரள போறேன்.
ம். ம். அதான் அதான் இப்ப
இப்ப இது வரைக்கும் இந்த பேரணி கூட அமைதியா அமைதியா தான் இருந்துச்சு.
ஆ. ம். ம்.
ஹெலிகாப்டர் தடைன்ற செய்தி வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பரவிருச்சு. படுத்து கிடந்த பூரா எந்திரிச்சிட்டான், பழையபடியும் போக முடியாது என்னடா பாப்போம்ன்றாக்கான்னு நாளைக்கு கிளம்பிட்டேன்.
அதான் எனக்கு அதை தான் சொல்றேன். இப்ப இந்த தடை என்பது தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்துல வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கு. வடகாடும் சரி, அதே மாதிரி புல்லட் பேரணிக்கும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்ப இந்த ஹெலிகாப்டர் தடையும் சரி, அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க போராட்டத்துக்கு அனுமதி கேட்டாலே தடுக்கின்ற ஒரு சூழல் தான் இப்ப தமிழ்நாடு நிலவி கொண்டிருக்கின்றது.
ஆமா,
இப்ப இது வந்து விசிகாக மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நினைச்சோம்னா விசிகாக மட்டும் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குமே தடை ஒதுக்குறாங்க.
ம், அது
இப்ப சாம்சங் தொழிலாளர் போராட்டத்திலையும் அதே மாதிரி தான் மக்கள் எழுச்சி பெற்றுவிடக் கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிக்கிறாங்க. நம்ம இது நாள் வரைக்கும் எந்த ஒரு கட்சிக்குமே வந்து ஒரு போராட்டத்துக்கு இத்தனை பேர் மட்டும்தான் வரணும் அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் வந்து எந்த ஒரு விதிமுறைகளும் கொடுத்தது கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
ஆர்எஸ்எஸ்காரங்க யாராவது விதிமுறை தர்றாங்களா?
ஆ கிடையாது.
நான் என்ன இருக்கிறேன், தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பேரணி நடக்குது, மாநாடு நடக்குது, யார் தலைமையில் நடக்குது, அது எந்த யார் யார் கலந்த பேர் லிஸ்ட்டு கொடுக்க முடியுமா?
ஆனா இத்தனை பேர் தான், ஆ ஆ இத்தனை பேர் தான் வருவாங்களா?
அதுக்கெல்லாம் அனுமதி தர்றாங்க, அனுமதி தர்றாங்க, நடைபெறுது.
ம் ம்
ஆனால் மக்கள் தலைவர் திருமாவளவன் வருங்கால முதலமைச்சர், வருங்கால பிரதமராக கூட ஆவார்.
ம்
அவருக்கு வந்து நீங்க வந்து அனுமதி தர மாட்டீங்கன்னா அப்போ வந்து உங்களுடைய சாதிய புத்தி தானே
அதுதான் சாதி இருப்பை வந்து தக்க வைக்கிறது, சாதி இருப்பை தக்க வைக்கிறது.
தக்க வைக்கிறது
சாதி இருப்பை தக்க வச்சாதான் தலித் நான் தலித் அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை உருவாக்குனாதான் நான் நான் தலித்துடைய ஓட்டுகள் நம்ம எப்படியாச்சும் வாங்கிட முடியுன்ற மாதிரி ஒரு எண்ணங்கள். ஆனால் அது ஈடேறாது, சரிங்களா?
எண்ணங்கள்.
சரி, நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதே மாதிரி தான் நீங்க சொன்ன மாதிரி ஆர்எஸ்எஸ் பேரணிகளுக்கும் கூட ஈஸியாக அனுமதி வழங்கிடுறாங்க, கோர்ட்ல போட்டு அவங்க வாங்கிடுறாங்க.
ஆமா,
கோர்ட்டுக்கு போனாலும் கூட இது நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் டிஃபென்ஸ் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி கூட செய்தி வந்து இருக்குது.
எதிர்மனு எதிர்மனு தாக்குதல் என்னைக்கா பண்ணிருக்காங்களா?
அதான் இந்த மாதிரி செய்திகள் வருது. ஸோ ஆர்எஸ்எஸ் பேரணியில் எத்தனை பேர் வராங்க, யார் யார் வராங்க, யாருடைய தலைமையில் வராங்க, எத்தனை வாகனங்கள் வருது அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகள் டேட்டாக்கள் கலெக்ட் பண்றாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை.
ஆமா,
இப்போ நீங்கள் விஜய் அவருடைய பரந்தூர் விமான நிலையத்துடைய அந்த போராட்டத்தை எடுத்துங்க, அவர் வந்து ஸ்பாட்டுக்கு போனார்.
ஆ ஆ
ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த போராட்டத்தில் நீ ஸ்பாட்டுக்கு போகக்கூடாது, போராட்டம் நடக்கிறது பரந்தூர் விமான நிலையம் அந்த இடத்துல, நீ ஸ்பாட்டுக்கு போகக்கூடாது, அங்க இருக்கிற போராட்டக்காரர்களை இங்க வர வச்சு நீ வந்து பார்த்து பேசிட்டு போ. இந்த மாதிரி ஒரு டிஃபரண்டான ஒரு விதிமுறைகள்லாம் விதிக்கிறாங்க இன்றைய காலகட்டத்தில். அப்ப என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர யாரும் போராட்டங்கள் பண்ணிவிடக்கூடாது, திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர யாருமே வந்து உயர்ந்து விடக்கூடாது, திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர யாரும் அடையாளப்பட்டு விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு நப்ப எண்ணங்களை கொண்டிருக்கின்றார்களோ அப்படின்ற மாதிரி தோணுது.
நான் இந்த இடத்துல சொல்றேன், நீங்க சொன்னதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி மக்கள் மனசை வென்று விட்டார் அண்ணன் திருமா.
ம் ம்
இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே வென்று விட்டார்.
ம்
திமுக வந்து பார்த்தோம்னா நீ ஆள் திரட்டுற வேற மாதிரி, அண்ணன் திருமா போய் நின்றா லட்சம் பேர், இது வேற மாதிரி.
ம் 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 ம்
அதனால நீ என்ன தடை ஓட்டாலும் சரி. அதே மாதிரி விஜய் அப்படித்தான், அவருக்கு மாசு இருக்கு, அவர் நீ தடையை ஓட்டாலும் மக்கள் வந்துக்கிட்டே இருப்பான்.
ம் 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 ம்
அங்க வரக்கூடாது இங்கே வரக்கூடாதுனால என்ன செய்ய முடியும்?
ம் ம்
மக்கள் வந்து நீ வழக்கு போடுறான், என்ன வேணாலும் போடுறான், நான் பார்க்கறதுக்கு தயாருன்னு தானே வரேன்.
ஆமாம்
அப்போ வந்து அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த நம்பிக்கை திமுக இழந்திருக்கிறது.
ஆமாம்
அதுதான் மேட்ரு.
ஆமாம். இன்னைக்கு நிறைய கட்சிகள் இருக்காங்க, பேர் சொல்ல விரும்பல.
ஆ
நிறைய கட்சிகள் வந்து கவர்மெண்ட் பஸ் கூட்டிட்டு வந்து அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஏரியாக்களையும் போய் புள்ள பிடிக்கிற மாதிரி ஆட்களை பிடிச்சி வந்து இரநூறுவாய் கொடுத்து ஏற்றிட்டு போய் தன்னுடைய தலைவர்களை பார்க்க வைக்கிற ஒரு சூழல் தான் இன்னைக்கு இருக்குது. ஆனால் விசிக்கு அப்படி கிடையாது.
ம் ம்
நீ எத்தனை தடை போட்டாலும் சரி, மக்கள் திரட்சிகள் வந்து கொண்டே இருப்பார்கள். சரிங்களா?
இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் ஹெலிகாப்டர்ல இருந்து மாலை தூவிட்டால் அதை யார் வரவேற்றிருக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் என்னுடைய பார்வையில திராவிட முன்னேற்றம் வரவேற்றிருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் வந்து மாணவரணி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடக்க புள்ளியா இருக்கும்போது அண்ணன் திருமாவளவன் வந்து மாணவரணி பேச்சாளராக இருந்தவர்.
நான் ஆரம்பத்தில் பேசின விஷயத்தை. ம் ம் ம்
அப்ப அவருடைய துவக்கம் எங்கே துவங்குறது?
ம் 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 ம்
அந்த முரசொலியை படித்துதான் அந்த கருத்தியலை வளர்த்து கொண்டார் என்று பல்வேறு மேடையில் அண்ணன் திருமா சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ
இது யாருக்கு கிடைத்த பெருமை என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்த பெருமை பெருமை.
நீங்கள் அப்படி சொல்கிறீங்க.
ஆனா வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கிருந்து ஒருவர் சாதாரணமாக உருவான ஒரு தலைவர் இன்னைக்கு இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய தலைவராக வளர்ந்திருக்காங்கன்னா அதை முதலமைச்சர் பாராட்டி வரவேற்றிருந்த மலர் தூவிவிட்டு அவரும் கலந்து கொள்ள வேண்டும்.
அதான் தோழா, இப்போ அதாங்க நீங்கள் இந்த பார்வையில் சொல்கிறீங்க, நான் எந்த பார்வையை பார்க்குறேன் தெரியுமா?
ஆனால் அதை செய்யலையே. ஆ ஆ ம்
அதாவது நாளைக்கு நடைபெற போகின்ற இந்த மதச்சார்பின்மை காப்போம் என்று சொல்லப்படுகின்ற பேரணி யாருக்காக? இஸ்லாமிய மக்களுக்காக.
ஆமா,
இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நான் திருமாவளவன் போராட்டம் பண்றாரு, பேரணி நடத்துறாரு அப்படின்னா அந்த பேரணியில அந்த பேரணியின் மூலமாக யாருடைய நன்மதிப்புகளை நான் திருமாவளவன் பெற போறாரு? இஸ்லாமிய மக்களுடைய நன்மதிப்புகளை பெற போறாரு.
கிறிஸ்தவ மக்களை நன்மை பெறுவார்கள்
அதன் மூலமா வாக்குகள் வந்து யாருக்கு விழ போகின்றது?
திமுகவுக்கு தானே இவ்வளவு.
விடுதலை சிறுத்தை கட்சிக்கு விழுகும், அதனுடைய வாக்குகள் திமுக விழுகும்.
அது அதான் உண்மை. நோட்டீஸ்
புரியுதுங்களா? அப்ப அப்படி பட்சத்தில் உங்களுடைய கூட்டணிக்கு தானே அது பலம், உங்களுடைய கூட்டணி தான் பலம். அப்ப நீங்க அந்த இடத்துல அந்த ஒரு அந்த ஒரு நிகழ்வை நீங்க தடை பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கங்கள் என்ன? உங்கள் நோக்கங்கள் என்ன? வாக்கு அரசியலையும் தாண்டி திருமாவளவன் என்று சொல்லப்படுகிற அந்த மனிதன் வந்து உயர்ந்து விடக்கூடாது, இதான் உங்களுடைய எண்ணமா?
இங்க இன்னொரு விஷயத்த சொல்றேன் திமுகவுக்கு, நீங்க அண்ணன் திருமாவை வந்து எந்த அளவுக்கு அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோ, எவ்வளவு தூரம் தடை விதிக்கிறீங்களோ, ஒவ்வொரு தடையிலும் அவர் வந்து பல்வேறு என்ன மைல்கள் வந்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா,
நீங்கள் வந்து வெறுப்பை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் சிறுபான்மை மக்கள் மீது. நீங்க அண்ணன் திருமாவை தடுப்பது வந்து யாரை தடுப்பது மாறினா சிறுபான்மை மக்களை தடுப்பதை மாறி. இங்க ஒடுக்கப்படுகிறது யாரு இந்த டயத்துல? சிறுபான்மை மக்களை தான் நீங்க ஒடுக்குறீங்க.
அப்ப உங்களுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற நபரை ஒடுக்குவது
ஒடுக்கவில்லை. ஒரு தலைவரை ஒடுக்கிற பொழுது சிறுபான்மை மக்களை ஒடுக்குகின்ற என்றுதான் இதுதான் செய்தியாக மாறும்.
இதுதான் செய்தியாக மாறும் என்பதனை கூறிக்கொண்டு முடிச்சிடுவோம். சரிங்களா?
சரி, ஆமா.
நம்ம நாளைக்கு பேரணி இருக்கு, பேரணி நாங்கள் சீக்கிரம் கிளம்பணும்.
<laughs>
ஸோ வந்து இந்த ஒரு அணுகுமுறை என்பது ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை கூறிக்கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய கொள்கையில் சில இடங்களில் தடுமாறி கொண்டிருக்கின்றார்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இந்த போக்கு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய்ய புரட்சி வரி கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.